ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்கலாமா? இது வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியோ புழுங்கரிசியோ எது வேணாலும் வந்து நல்லா ட்ரையாக வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் நான் தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். இதில் 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொதிச்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து லங்ஸே எல்லாத்துக்கும் ஃபுல்லாக கலந்து விடுங்க. உங்களுக்கு கெட்டியாக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா தேவைக்கேற்ப நான் ஜீனியுமே வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வச்சிங்கன்னா சூப்பரான களியுமே உங்களுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அரிசி வறுத்துட்டு நீங்கள் பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேணுன்றப்ப நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ களி வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்துகிட்டு இது மேலே கொஞ்சமாக தேங்காய் துருவி நான் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்குமே வந்து செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் ப்ராடக்ட்டுமே சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீடியோஸாக நான் வந்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.